Welcome to Jessie Kitchen. Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி நல்லா ஹெல்த்தியான பாரம்பரியமான காலை உணவு தாங்க செய்ய போகிறோம். எப்போதும் இட்லி, தோசை, சப்பாத்தி இந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு பதிலாக இது போல் டிஃப்ரெண்ட்டாக செய்து கொடுக்கும்போது வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே நல்லா இன்ட்ரெஸ்டாக சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி பிள்ளைகளுக்கு கூட ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இடையில கிச்சனுக்கு தேவையான ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் சொல்லியிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்துட்ருக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம மூணு ப்ரெட்டுகள் எடுத்துக்கலாம். இந்த மூணு ப்ரெட்டுக்கு நாலு பழம் எடுத்துருக்குறேங்க. இது சின்ன பழம்னு நினைக்காதீங்க, இதனுடைய டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்குங்க. இது நம்ம வீட்டு பழங்க. இப்போ ஒரு கப்பு வெல்லம் துருவி எடுத்துருக்கிறேன். ஐம்பது கிராம் பால் எடுத்துருக்கிறேன். இந்த பால் காய்ச்சின பால், காய்ச்சாத பால் எது வேணாலும் எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தேங்காவை இது போல் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு ஐந்தாறு ஏலக்காய் எடுத்துருக்குறேங்க. இப்போ இதை வச்சு நம்ம எப்படி இந்த ரெசிபி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம நல்லா க்ளீனான மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாம். இது கூட எடுத்து வைத்த மூணு ப்ரெட்டு துண்டுகளை இது போல் பிச்சு சேர்த்துக்கலாங்க. நம்ம மூணு ப்ரெட்டுக்கு நாலு சின்ன சைஸ் வாழைப்பழம், நூறு கிராம் வெல்லம், ஐம்பது கிராம் பால் எடுத்துருக்குறோம். இது மூணு பேர் சாப்பிட்ற அளவு கரெக்டாக இருக்குங்க. இது சேர்த்துட்டு பிறகு நம்ம எடுத்து வைத்த வாழைப்பழங்களை இது கூட சேர்த்துக்கலாம். சின்ன சைஸுன்றதால நான் நாலு எடுத்துருக்கிறேன். பெரிய வாழைப்பழமாக இருந்துச்சுன்னா ரெண்டு சேர்த்துக்கோங்க, அது கரெக்டாக இருக்கும். இதுக்கு நூறு கிராம் வெல்லத்தை இது போல் பொடி பண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். இதில் எதுவும் மண் தூசெல்லாம் இல்லைங்க, அதனால் நான் டைரெக்டாக சேர்த்துக்கிட்டேன். இது கூடவே ஐந்து ஏலக்காய் சேர்த்துட்டு ஐம்பது கிராம் பால் சேர்த்துக்கோங்க. பால் அளவாக சேர்த்துக்கோங்க, அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா ரொம்ப தண்ணியாயிடும், அதுக்காக தான். இது கூடவே எப்பவும் போல் ஒரு பிஞ்சு சால்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இது பாருங்க, இந்த பக்குவத்தில் நம்ம கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கணும். இது ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. அந்த பக்குவத்தில் நம்ம இது போல் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம இது போல் வாழை இலைகளை ஒரு சைஸாக கட் பண்ணிவிட்டு நம்ம ஸ்டேப்லர் போட போகிறோங்க. நம்ம வாழை இலையில தான் வேக வைக்க போகிறோம். அதனால் இந்த மாதிரி ரவுண்ட் பண்ணிவிட்டு ஸ்டேப்லரால் இது போல் ரெடி பண்ணிக்கோங்க. அப்போ நம்ம பவுலில் வைக்கும்போது ஒரு குட்டி பவுல் மாதிரி நமக்கு கிடைக்கும், அதனால தான்.
பாருங்கள், நமக்கு ஒரு சூப்பரான பவுல் மாதிரி ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நம்ம ரெடி பண்ணிவிட்டு இது மாதிரி பவுலில் வச்சுக்கலாம். இன்றைக்கி நான் நாலு பவுல் எடுத்துருக்கிறேன். வாழலை இல்லைன்னா பவுலில் கூட நீங்கள் டைரெக்டாக ஆயில், அப்படி இல்லைன்னா நெய் அப்ளை பண்ணி சேர்த்துக்கலாங்க. அதுவும் நல்லா தான் இருக்கும். இப்போ நம்ம இது போல் ரெடி பண்ணி வைத்த பேட்டரை இது கூட சேர்த்துக்கலாம். இது சேர்க்கும் போது ஃபில் பண்ண வேணாங்க, கொஞ்சம் கம்மியாக ஒரு இன்ச்சு கம்மியாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வெந்து வர்றதுக்கு ஈஸியாக இருக்கும், அதை நம்ம எடுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அதனால தான் வாழலையில் வேக வைக்கும்போது அதனுடைய டேஸ்ட்டும் மணமும் ரொம்ப நல்லா இருக்குங்க. இருந்தால் மிஸ் பண்ணாமல் இது போல் செய்து பாருங்கள். அப்படி சப்போஸ் வாழை இலை கிடைக்கலன்னா நீங்கள் பவுல்லே ஆயில் அப்ளை பண்ணி சேர்த்துக்கலாம், அதுவும் நல்லா இருக்குங்க. இப்போ இது போல் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ரெடி பண்ணிவிட்டு இட்லி கொத்தில் நம்ம ஒன்று ஒன்றா எடுத்து வச்சுக்கலாங்க. இடியாப்பம் அவிக்கிற ஸ்ட்ரீமர் இருந்துச்சுன்னா அதில் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். பட் நம்ம இன்றைக்கி இட்லி கொத்தில் தான் செய்து காமிக்கிறேன். இது போல் ரெடி பண்ணி நம்ம வச்சுக்கலாம். எப்போதும் போலவே இட்லி பானையில் தண்ணி சேர்த்து இந்த தண்ணி நல்லா கொதிக்கும் போது நம்ம ரெடி பண்ணி வைத்த இந்த கொத்துகளை இது மேலே வச்சுக்கலாம். இது போல் வச்சுட்டு இதை அப்படியே மூடி போட்டு ஒரு பத்து டு பதினஞ்சு நிமிஷம் வேக வச்சுக்கலாங்க. இதில் இடையில ஒரு டிப்ஸ் இருக்குது. இதை ஒரு மூணு நிமிஷத்துக்கு பிறகு நம்ம இதை ஓப்பன் பண்ணிக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி பக்குவத்தில் இருக்கும். இப்போ நம்ம கட் பண்ணி வைத்த தேங்காவை இது போல் சேர்த்துக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டே சேர்த்துட்டோன்னா மாவு கொஞ்சம் தண்ணியாக இருக்கும் பார்த்தீங்களா, நம்ம தேங்காய் போட்ட உடனே உள்ளே போயிடும். அதுக்காக தான் மூணு நிமிஷத்துக்கு பிறகு நம்ம இது போல் சேர்க்கும்போது அது மேலே இருக்கும், பார்க்கறதுக்கும் ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ மூடி நம்ம அதே போல் பதினஞ்சு நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கலாம். பாருங்கள், நமக்கு சூப்பராக வெந்து வந்திருக்குது. வெந்துருச்சா இல்லையான்னு பார்க்குறதுக்கு ஒரு கத்தி வச்சு ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா கத்தியில் ஒட்டாமல் வந்துச்சுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். அதை பார்த்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு சூப்பரான பாரம்பரியமான காலை உணவு ரெடி ஆயிடுச்சுங்க. இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க, நல்ல ருசியாகவும் இருக்கும், அந்த அளவுக்கு நல்லா இருக்குங்க. பிள்ளைகளுக்கும் வீட்டில் உள்ளவங்களுக்கும் இது போல் செய்து கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும், நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுவாங்கங்க. ஈவினிங் ஸ்கூல் விட்டு வர பிள்ளைங்களுக்கு இது போல் செய்து கொடுக்கும்போது ஸ்வீட்லாம் சேர்த்துருக்கிறதால அவங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க, ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க, நல்லா ஃபில்லிங்காகவும் இருக்குங்க. மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது, பால் சேர்க்கும்போது அளவோடு சேர்த்துக்கோங்க. இது தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. கரெக்டான பக்குவத்தில் இருக்கும்போது தான் உங்களுக்கு சூப்பராக வருங்க.
பட் எப்படி செய்தாலும் இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாவே இருக்குங்க. சப்போஸ் நீங்கள் அரைச்சி எடுக்கும் போது பால் அதிகமாக சேர்த்து தண்ணி பக்குவத்தில் இருந்தால் கூட அப்படியே ஸ்பூன் போட்டு கூட சாப்பிட்லாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே போல் நிறையா ஸ்நாக்ஸ் ஸ்வீட்ஸ் வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். மிஸ் பண்ணாமல் லிங்க்கை ஓப்பன் பண்ணி செய்து பாருங்கள். இப்போ உங்களுக்கு நான் ஒரு டிப்ஸு சொல்ல போகிறேன். பாருங்கள், இந்த தேங்காய் எவ்வளவு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பார்த்தீங்களா? ஆனால் இந்த தேங்காய் உடச்சி பத்து நாள் ஆச்சுங்க. ஆனாலும் பார்க்கறதுக்கு எந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பார்த்தீங்களா? இப்போ உடைச்ச மாதிரி இந்த மாதிரி தேங்காய் உங்களுக்கும் கிடைக்கணுன்னா நீங்கள் உடைச்ச உடனே ஒரு கவர் இருக்குது பார்த்தீங்களா? அந்த கவரில் தேங்காவை வச்சுட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் ஏர் வரும் பார்த்தீங்களா? அந்த கூலான ஏர் வர்றது இந்த தேங்காய் மேலே படணும். அது போல் அந்த இடத்துல தேங்காவை கவரில் கட்டி வச்சுருங்க. இது போல் வச்சிங்கன்னா பத்து இல்லைங்க பதினஞ்சு நாள் ஆனாலும் கெட்டு போகாமல் இதே போல் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நான் ட்ரை பண்ணி பார்த்தேங்க. அதனால தான் நான் இந்த டிப்ஸை உங்களுக்கு சொல்லணும்னு தோணுச்சு சொன்னேன். நீங்களும் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது மேலே தேங்காய் சேர்க்குறோம் பார்த்தீங்களா? இந்த தேங்காய்க்கு பதிலாக நீங்கள் முந்திரி பருப்புகளை கூட நல்லா கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. அதுவும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். முக்கியமாக நீங்கள் இதை தோசை மாதிரி ஊற்றி ட்ரை பண்ணலாமான்னு நினைக்காதீங்க, அது தோசைக்கல்லில் அப்படியே ஒட்டிக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுவரை என்னுடைய வீடியோவை பொறுமையாக வாட்ச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப thanks. இப்போ வீடியோ பார்த்துட்ருக்கிறவங்க மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் என்னுடைய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you friends, next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.